சபரி கார்ஸ் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக வந்திருக்க புது வரவு மற்றும் லோ பட்ஜெட் வெஹிக்கிள் வந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல், இன்ஸ்டாகிராம் பேஜ் இதெல்லாம் ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக் அதையும் ஃபாலோ பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு நம்ம வீடியோவில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா நிசான் சன்னி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான், எந்த குறைபாடும் கிடையாது. வண்டி தெளிவாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் இருக்குது. கஸ்டமர் வந்து கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பது கேட்டிருக்காருங்க. நேரில் வாங்க, ஒரு நெகோசியபிள் பேசி எடுத்துக்கலாம். லோன் ஆப்ஷன் வேணாலும் பண்ணித்தரேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டீ போர்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பக்கா தெளிவு, பின் டு பின் எல்லாமே தெளிவாக வச்சுருக்காங்க, ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது வண்டியில். எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லைங்க. வேணும்னா எடுத்து கொடுத்துடலாம். இல்லை நீங்கள் அப்படியே எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாம். சரண்டர் பண்ணி ஓன் போர்டு பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். இல்லை டீ போர்டு பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் டீ போர்ட்லேயே ஓட்டணும் ஓட்டிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. குவாலிட்டியான வண்டி, தெளிவாக இருக்கும். இது கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு தொண்ணூறு, மூணு எண்பத்தஞ்சு அந்த ரேஞ்சு கேட்குறாங்க. நேரில் வாங்க, நெகோசியபிள் பண்ணி பேசி எடுத்துறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு நம்பருங்க, லோக்கல் நம்பர். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் டீ போர்டு தான். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே ஏ டிஜிட் லைவில் இருக்குங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போனால் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அப்படியே ஓட்டிகிட்டே இருக்கலாம். மற்ற ஆர்டிஓ ஆஃபீஸ் ப்ரொசீஜர் எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா இன்ஜின் எல்லாமே தெளிவாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது வண்டியில். அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக இருக்குது. ரெண்டு வண்டியுமே டீ போர்டு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சே கால் ரூபா கேட்டிருக்காருங்க. ஒரு அஞ்சு ரூபாய் அனுசரித்து கிடைக்கும். எல்லாமே லைவில் இருக்குது. நீங்கள் உங்கள் பேருக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வண்டி ஓட்டினா மட்டும் போதும். டீ போர்டு வேணுங்கிறீங்க கால் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓன் போர்டுங்க, ஸ்விஃப்ட்டுங்க, கோயம்புத்தூர் நம்பர். வண்டி தெளிவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினொன்று மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டீசலுங்க, விடிஐ மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர் சீட் கவரு எல்லாமே, ஏசி கூலிங் எல்லாமே பக்காவாக இருக்கும். இது கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு அறுபத்தி அஞ்சு கேட்குறாருங்க. ஒரு மூன்றரை அதை அனுசரித்து நடக்கும். வாங்க நேரில் பேசிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆம்னி வேனுங்க. ஆம்னி வேன் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிமாண்டில் போயிட்டுருக்கு. ரொம்ப வண்டி கம்மியாக தான் இருக்குது. ஒன்றரை பட்ஜெட் ஒரு ரூபா பட்ஜெட்டில் நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கீங்க. நம்பர் நான் வந்து நோட் பண்ணி வச்சுருக்கேன். வண்டி எதுவும் இப்போதைக்கு ஸ்டாக் இல்லைங்க. ஒரு வண்டி தான் ஆம்னி இருக்குது. இது ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு நம்பருங்க, local number. Silver silver colour வண்டி தான். Bumper, carrier fittings, engine, seat cover, interior எல்லாமே சூப்பராக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. எல்பிஜியோடு இருக்குது. இதுக்கு கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எழுபது கேட்குறாருங்க. நேரில் வாங்க, ஒரு நல்ல ப்ரைஸுக்கு பெஸ்ட் ஆஃபர் பண்ணித்தரேன். ஆனால் அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா போலோ. இது கிளாசிக் போலோ இல்லைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா Volkswagen Polo G T I model, diesel வேரியண்ட்டுங்க. Owner வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும். டயர் பாயிண்ட்டு, ஏசி எல்லாமே இன்ஜின் ஸ்மூத்தாக இருக்குங்க. இது கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எண்பது அந்த மாதிரி கேட்டிருந்தாரு. நேரில் வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு எழுபது அந்த ரேஞ்சுக்கு கிடைக்கும். நல்ல வண்டி, மிஸ் பண்ணாதீங்க.
ஆனால் அடுத்து பார்க்குறது ஈகோங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குங்க. சில்வர் கலர் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் நம்பருங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தொண்ணூறு கேட்குறாரு. நேரில் வாங்க, நெகோசியபிள் பண்ணி பேசி எடுத்துக்கலாம். ரேட் அதிகம்னு எதுவுமே சொல்லாதீங்க. ஏன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நாம தான் கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். நம்ம சொல்கிற ரேட்லேருந்து இன்னும் நெகோசியபிள் ஆகும். எதுவுமே வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்து பேசினோம்னா தான் என்ன ரேட்டுங்கிறது தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா அல்டோ கேட்டனுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று அறுபதுனா கொடுத்துர்லாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டீம் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று முப்பது ஒன்றே கால்னா கொடுத்துடலாம். ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. தெளிவாக இருக்கும் வண்டி, சில்வர் கலர். அடுத்தது பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. Remote key, central lock, A C, power steering, power window எல்லாமே வந்துடும். குவாலிட்டியாக தெளிவாக மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காரு. ரெண்டாவது ஆர்சி ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டிஎன் பாளையம் தான். வண்டி தெளிவாக இருக்கும். இந்த வெஹிக்கிளுக்கு கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா ரெண்டு பத்து கேட்டிருந்தாருங்க. நேரில் வாங்க, ரெண்டு ரூபாய் கீழே உடச்சி ஏதாவது ஒரு ரேட்டுக்கு அமௌண்ட் பேசி எடுத்துறேன். ஒரு ஒன்று தொண்ணூறு அந்த மாதிரி பேசி எடுக்கலாங்க. நான் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொலிரோ ஒசூர் நம்பருங்க. Nine triple three fancy number. இது வந்து பார்த்தீங்கன்னா டிஐ இன்ஜின் எஸ்எல்இ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி தெளிவாக இருக்கும். இன்டீரியர் சீட் கவர் எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாற்பது நாலு முப்பது கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு நாலே கால் ரூபா அந்த ரேஞ்ச் பேசி எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேஏ பொலிரோ ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், நாலு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கேஏ யாராவது தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள். இல்லை இங்கே எடுத்து நீங்கள் ரீநம்பர் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு எண்பத்தஞ்சுக்கு வெரி ஃபைனலாக கிடைக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சைலோ ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது வந்து டி டூங்க, டிஐ இன்ஜின். இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் இதை கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறுரூவா கேட்குறாருங்க. ஒரு ரெண்டே முக்கால் ரூபா ரேஞ்சு கிடைக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆல்டோ கேட்டன் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. Silver colour, petrol with sequential kit L P G போட்டிருக்காங்க. என்டாஸ்மெண்ட் ஆகலை, என்டாஸ்மெண்ட் நிறுத்திட்டாங்க, அதனால் பண்ணலைங்க. இது கஸ்டமர் கேட்குற ப்ரைஸுங்க ஒன்று தொண்ணூறு கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு ஒன்று எண்பது அந்த ரேஞ்சு பேசி எடுத்துக்கலாம். ஆனால் சேண்ட்ரோ ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலும் மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பெட்ரோல் வித் எல்பிஜியோடு இருக்குங்க. தொண்ணூறுரூவாய்க்கு கொடுத்துர்லாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லைங்க. பாக்ஸ் வேன் தான், பா கூண்டு வண்டி தானுங்க. யாராவது கூண்டு வண்டி தேவைப்படுச்சுன்னா சொல்லுங்கள். ரெண்டு ரூபா ஃபைனலாக கேட்டிருக்காருங்க. ஒரு ஒன்று தொண்ணூறு ஒன்று எண்பத்தஞ்சுனா கொடுத்துருவாங்க கஸ்டமரு. ஓப்பன் பாடி வேணாலும் மாற்றி கொடுத்துர்லாங்க.
ஆனால் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லீனியா, ஃபியட் லீனியா ரெண்டாயிரத்தி பதினொன்றுங்க, சிங்கிள் ஓனரில் இருக்குது, நாமக்கல் நம்பர். ரெண்டு ரூபா கேட்டிருந்தாருங்க, ஒரு ஒன்றே முக்கால் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஐடியா இருக்கும், கால் பண்ணுங்கள், வண்டி நல்லாயிருக்கும். ஆனால் ரெண்டு எயிட் ஹண்ட்ரட் இருக்குங்கன்னா ரெண்டுமே ரெண்டாயிரத்தி எட்டுங்க. ஒன்று மூணு ஓனர், ஒன்று ரெண்டு ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. பெட்ரோல் வித் எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குங்க. ரெண்டுமே ஒன்றே கால் ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு ஒன்று பதினஞ்சு ஒன்று இருபது அந்த ரேஞ்ச் பேசி எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அல்டோ ரெண்டாயிரம் மாடலுங்க. வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எதுவுமே கிடையாதுங்க. தொண்ணூறுரூவா கேட்குறாரு, ஒரு எண்பது ரூபாய்க்கு கொடுத்துருவாரு. ஐடியா இருக்கும், கால் பண்ணுங்கள். கஸ்டமர் வெஹிக்கிள் தான், பார்க் அண்ட் சேலுக்காக விட்டுருக்காங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா, எந்த வண்டி பிடிச்சிருந்தாலும் வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் நம்மகிட்ட கேட்லாக் இருக்குது, இது போக எக்ஸ்ட்ரா வண்டி இருக்குது, கஸ்டமர் பிளேஸ்லேயே இருக்குது. அதோட இமேஜஸும் உங்களுக்கு வந்து கேட்லாக்ல ஆட் பண்ணியிருக்கேன், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சபரி கார்ஸ் அந்தியூர்.